அருள்மிகு ஸ்ரீ மூடுபாறை கருப்பணசுவாமி திருக்கோவில், திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் வட்டம், கஸ்பா பழையக்கோட்டை கிராமம், மேட்டுக்காட்டு வலசு. அக்கினி நட்சத்திர தீர்த்த காவடி அபிஷேக ஆராதனை விழா அழைப்புதல். நாள் 16/5/2025 வெள்ளிக்கிழமை, சித்திரை மாதம் 31ஆம் நாள் 14/5/2025 புதன்கிழமை இரவு கோவிலிலிருந்து தீர்த்த காவடியானது கொடுமுடி புறப்படுதல். வைகாசி 1ஆம் நாள் 15/5/2025 வியாழக்கிழமை மாலை 5 மணிக்கு கொடுமுடி மணல்மேடு ஆலமரம் தீர்த்தம் முத்தரித்தல். அன்று இரவு 7 மணிக்கு தீர்த்த காவடியானது முத்தூர் அருள்மிகு ஸ்ரீ குப்பைனசுவாமி கோவில் வந்து சேருதல். வைகாசி 2ஆம் நாள் 16/5/2025 வெள்ளிக்கிழமை காலை 7 மணிக்கு அருள்மிகு ஸ்ரீ குப்பைனசுவாமி கோவிலிலிருந்து புறப்பட்டு சேரம்பாளையம் அருள்மிகு ஸ்ரீ மாரியம்மன் கோவில் வந்து சேருதல். அன்று மாலை 5 மணிக்கு மேல் தீர்த்த காவடியானது அருள்மிகு ஸ்ரீ மாரியம்மன் கோவிலிலிருந்து புறப்பட்டு அருள்மிகு ஸ்ரீ ஆனூர் அம்மன் கோவில் வந்தடைதல். இரவு 7 மணிக்குள் அருள்மிகு ஸ்ரீ ஆனூர் அம்மன் கோவிலிலிருந்து அம்மனை சப்பாரம் மூலம் அழைத்து கொண்டு அருள்மிகு ஸ்ரீ மூடுபாறை கருப்பண்ணசாமி கோவிலுக்கு தீர்த்த காவடியானது வந்தடைதல். இரவு 3 மணிக்கு அருள்மிகு ஸ்ரீ மூடுபாறை கருப்பண்ணசாமிக்கு அக்கினி நட்சத்திர தீர்த்த அபிஷேக ஆராதனைகள் நடைபெறும்.